அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கும் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கண்ணிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருத்தக்கூடிய பலன்கள் முதல்ல கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமா வேலை வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை உத்தியோகம் வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏற்கனவே ஒரு சிலர் உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா கூட ஒரு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு இது வரைக்கும் எது தடையா உங்களுக்கு இருந்ததோ உத்தியோகத்துல எது உங்களுக்கு தடையா இருந்ததோ அந்த தடை அனைத்தும் அகன்று உத்தியோகத்துல உயர்வு காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் தொழில் சார்ந்த வகையிலையுமே நல்ல முன்னேற்றம் சிறப்பு இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் யாரெல்லாம் இது வரைக்கும் தொழில் வகையில உங்களுக்கு போட்டிகளா இருந்தாங்களோ அவங்களை எல்லாம் வென்று காட்டுவீங்க இந்த காலகட்டத்துல நிச்சயமா வெற்றி உங்க பக்கம் இந்த காலகட்டம் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல இருந்த குரு பகவான் உங்களுக்கு பலவிதமான தடங்கல்களை உண்டாக்கியிருப்பார் இருப்பார் கடந்த காலகட்டங்கள்ல தொழில் சார்ந்து கடனில இருந்திருப்பீங்க இல்லையா அந்த கடனிலிருந்து வெளிவரக்கூடிய கடனை அடைச்சி நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் உங்க சுய உங்களுக்கு இப்போ பதினோராம் இடம் இரண்டாம் இடம் சார்ந்த தசாபுத்திகள் நடக்கும் பட்சத்துல நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன்கள் முற்றிலுமா அடைக்கக்கூடிய சூழல் உண்டாகும் கோச்சாரப்படி உறுதியா உங்களுக்கு கடன் இந்த காலகட்டத்துல குறையும் பொருளாதார நிலை இந்த காலகட்டத்துல நிச்சயமா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில லாபம் காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் கன்னிராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே அடிக்கடி குடும்பத்துல ஏதாவது ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சுப காரியம் செய்யும் அமைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே பிரமாதமாயிருக்கு உங்க ராசிய இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவான் பார்க்க இருக்கார் பாகியஸ்தானத்து குரு சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய சூழலை உங்களுக்கு கொடுப்பார் குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பேரு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலக்கடல இருக்கும் வம்ச விருத்தி இந்த ஆண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும் இன்னொன்று குழந்தைகள் சார்ந்த கவலைகள் அனைத்தும் அகலும் உதாரணத்துக்கு குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருக்கு இன்னொன்று ஒரு சில குழந்தைகள் உங்க பேச்சை கேட்காம இருக்கலாம் உங்களை கஷ்டப்படுத்தலாம் உங்க குழந்தை படிக்காம இருக்கலாம் இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல எதுவா இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சரியாகும் குழந்தைகள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உங்க பெயரையும் புகழையும் நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் நல்ல விதமா வெளியிடங்கள்ல நடந்துப்பாங்க உங்க குழந்தைகள் அடுத்தவங்க மதிக்கும் அளவுக்கு நல்ல உயரத்தை எட்டுவாங்க நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு நிறைய விஷயங்கள்ல குழந்தைகள் மூலமா நற்பலன்கள் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் கௌரவம் கிடைக்கும் அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அதுலேயும் குறிப்பா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் நல்ல ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் எதிர்பார்க்கலாம் உத்தியோகத்தில் இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம் வேற ஒரு இடத்துக்கு மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமா உத்தியோகத்துல இடமாற்றம்ங்கிறது நீங்க எதிர்பார்த்த மாதிரி சாதகமான மாற்றமாவே கொடுக்கும் பஞ்சமஸ்தானம் பூர்வ புனியஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறார் அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும் பூர்வீக சொத்து உங்க கைக்கு வராம ஒரே பிரச்சனையா இருந்தது பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்ததுங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய அமைப்புகள் சாதகமாகும் இன்னொன்னு இடமாற்றங்கள் பிரமாதமா இருக்க போது அது இடமாற்றமா இருக்கலாம் உத்தியோகம் மாற்றமா இருக்கலாம் வீடு மாற்றமா இருக்கலாம் எந்த மாற்றம் உங்களுக்கு இருந்தாலும் சரி வரக்கூடிய மாற்றத்தை அப்படியே ஏத்துக்கோங்க கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான சாதகமான தான் இருக்கும் எந்த மாற்றம் வந்தாலும் சரி நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃப்ல இருக்கும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான தான் இருக்கும் அடுத்து பணவரவு சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பொருளாதாரத்துக்கு குறைவே இருக்காது தன வருமானது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் குழப்ப நிலையில் இருந்தவங்க மிக கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தவங்க கடந்த ஆண்டுகளில் ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு சூழல்லையே வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அவங்களுக்கெல்லாம் அந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவரக்கூடிய சூழலை நிச்சயம் கொடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியிலிருந்தே நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் நலத்துல சிவியரான தொந்தரவு கடுமையான மனக்குழப்பம் தனிச்சு ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல உங்க சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும் உங்க லக்னத்தையே குரு பாக்குறாரு தெளிவு பிறக்கும் உடல்நிலை மேம்படும் சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்க ராசியிலேயே கேது இருக்கிறதுனால குட்டி குட்டி தொந்தரவுகள் வரும் ஆனாலுமே உடனே சரியாகும் அது கட்டுக்குள்ள தான் இருக்கும் ஆரோக்கியம் மேம்படும் இந்த காலகட்டத்துல கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு ஏதோ பண்ணது உடம்புக்கு ஆனா என்னனே கண்டுபிடிக்க முடியாம இருந்தீங்கன்னா கூட என்ன நோயினு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு அதிலிருந்து ஃபுல்லி ரிலீவ் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது சாதகமாகும் கையில் ஓரளவுக்கு சேமிப்பை அதிகப்படுத்துவீங்க உங்கள் சேமிப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உயரும் ஒரு சிலர் பொது விஷயங்களில் ஊர் பெரியவங்களாக இருக்கவங்க கூட பொது விஷயங்களில் முன்னின்று செஞ்சு சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் நல்ல பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் அந்தஸ்து உயரும் ஒரு சிலர் கோவில் திருப்பணிகளையெல்லாம் எடுத்து செஞ்சு அதில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் கூட நினைக்கலாம் நமக்கா நமக்கா இப்படியெல்லாம் நல்லது நடக்கும் நமக்கா சொல்கிறாங்க நம்ம ராசிக்கு தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் கூட வரலாம் ஏன்னா கடந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் ஆனால் கவலைப்பட வேண்டாம் டோட்டலாக மேக்ஸிமம் எல்லா ப்ராப்ளம்ஸ்ல இருந்துமே வெளிவரக்கூடிய ஒரு சூழலை நிச்சயம் இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுத்தே தீரும் அனைத்து விதத்திலையும் ஏற்றம் பொருளாதாரத்திலிருந்து தொழில் வகையிலிருந்து உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இருந்து அனைத்து விதத்திலையும் நல்ல சகல விதத்திலையும் முன்னேற்றம் காணக்கூடிய சிறப்பான ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும் ஆனாலுமே காலம் எல்லா நேரத்துலேயும் நமக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் இல்லையா சில இடங்களில் குட்டி குட்டி தொந்தரவுகளையும் கொடுக்கும் அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல தொந்தரவுகள் இருக்கும்ங்கிறத இப்போ பார்க்கலாம் முதல்ல மன அழுத்தம் இருக்கும் முடிவெடுக்கிற அமைப்பு இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீது விழுந்தாலுமே அந்த முடிவெடுத்த விஷயங்களை செயல்படுத்துறதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் ஒரு விஷயத்த யோசிச்சிருப்பீங்க பெரியவங்க கிட்ட கூட நீங்க அறிவுரை கேட்டிருப்பீங்க ஐடியா கேட்டிருப்பீங்க ஓகே செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க ஆனா அதை செய்ய முடியாம ஏதோ ஒரு விஷயத்துக்காக அப்படியே போட்டுருவீங்க ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்க போதுன்னா அந்த தயக்கத்தை உடை தெரிந்து நல்ல விஷயத்தை துணிஞ்சு நீங்க செய்ய ஆரம்பிங்க இன்னொன்னு திருமணம் அமையும் மன வாழ்க்கை கொஞ்சம் தான் இருக்கும் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும் என்ன காரணம்னா இந்த ஆண்டு முழுவதுமே உங்க ஸ்தானத்தில் ராகு இருக்கார் இல்லையா சர்ப்ப கிரகம் ராகு உங்க ராசிலேயே இருக்கார் அதனால கொஞ்சம் அனுசரித்து தான் நடந்துக்கணும் கணவன் மனைவிக்குள்ள இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா திருமணத்துக்கு முன்னாடியும் சரி திருமணத்துக்கு பின்னாடியும் சரி கன்னிராசி அன்பர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க இதை விட்டு பழகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இது கோச்சார பலன்கள் தான் இருபது சதவீதம் தான் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த போது பெருசா பயப்பட வேண்டாம் ஆனாலுமே சிறிய மாற்றம் கூட நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்திடலாம் அதனால எதிர்பாலினத்தவர்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் பேச்ச பாருங்க அதிக உரிமை எடுத்து எங்கேயும் பேசாதீங்க இந்த விஷயத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துகிட்டீங்கன்னா அசிங்கம் அவமானம் இல்லாம தப்பிச்சுக்கலாம் மனக்குழப்பம் இருக்கும் கேது லக்னத்திலேயே இருக்கிறதுனால மனக்குழப்பம் இருக்கும் முடிவெடுத்து அதை செயல்படுத்துறதுல தடுமாற்றம் இருக்கும் அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் கொட்டி குட்டி இருக்கும் இன்னொன்னு தேவையில்லாத இல்லீகல் அஃபேர்ஸ்ல போய் சிக்காம எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் தூரமாகவே இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது மற்றபடி எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போது அடுத்து உங்கள் சுய ஜாதகப்படி கண்ணிராசி அன்பர்களுக்கு ஒரு சில கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்க போது என்ன மாதிரி பலன்களை உங்களுக்கு கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் உங்கள் சுயஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ரிஷபம் அல்லது கும்ப ராசியில குரு பகவான் சுக்கரன் புதன் அல்லது சனி இந்த நான்கு கிரகங்களில் யாராவது ஒருத்தரோ இல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோ ரிஷபத்திலயோ அல்லது கும்பமனையிலோ இந்த கிரகங்களில் யாராவது இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்க ஆரம்பிக்கும் கெடுபலன்கள் வெகுவாக குறையும் இன்னொன்னு ரிஷப ராசியில செவ்வாய் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொத்து சேர்க்கை பிரமாதமா இருக்கும் செல்வ வளம் பெருகும் அசையா சொத்து வாங்கறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி சகல விதமான செல்வ சேர்க்கையையும் அதிகப்படுத்தும் அடுத்து இந்த ஆண்டு அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா லக்ஷ்மி நரசிம்மர் அல்லது நரசிம்மர் தெய்வ வழிபாடு இந்த ஆண்டுல உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம் அல்லது எந்த உக்கர தெய்வமா இருந்தாலும் சரி சரபேஸ்வரர் கால பைரவர் காளி இந்த மாதிரி உக்கர தெய்வங்களை சனிக்கிழமை தினங்கள்ல வழிபாடு செய்யறது மூலமா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் மேன்மைங்கிறது இருக்கும் கெடுபலன்கள் பலன்கள் வெகுவா குறைய ஆரம்பிக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்